தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
டில்லியில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வங்கதேசத்தினரை கண்டுபிடித்து வெளியேற்றும் நடவடிக்கை தீவிரமாக நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக டில்லியின் வடமேற்கு பகுதியில் போலீசார் மற்றும் அரசு அதிகாரிகள் வீடு வீடாக சோதனை நடத்தினர். அசோக் விகார் பகுதியில் 150க்கும் மேற்பட்ட தெருக்களில் சல்லடை போடப்பட்டது. சந்தேகத்திற்குரிய நபர்களிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தினர். ஆனால் அவர்கள் போலீசாரை குழப்பும் வகையில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். அவர்களின் ஆவணங்களை சோதனையிட்ட போது வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்கான ஆதாரங்கள் சிக்கின. அவர்களிடம் இருந்து 7 ஸ்மார்ட் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதில் உள்ள பிரத்யேக ஆப்கள் மூலம் வங்கதேசத்தில் வசிக்கும் அவர்களின் உறவினர்களுடன் தினமும் தொடர்பு கொண்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இந்த சோதனையில் பெரியவர்கள் 10 பேர், சிறியவர்கள் 3 என 13 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் அதே பகுதியில் திருநங்கையராக சுற்றித் திரிந்த 5 பேர் மீது போலீசுக்கு சந்தேகம் வந்தது. அவர்களை பிடித்து விசாரித்ததில் அவர்களும் வங்கதேசத்தினர் என்பது உறுதியானது. போலி ஆவணங்களை பயன்படுத்தி இந்தியாவுக்குள் அவர்கள் நுழைந்துள்ளனர். பின் பிழைப்புக்காக ஆபரேஷன் செய்து கொண்டு திருநங்கையராக மாறியதும் தெரியவந்தது. அவர்களையும் போலீசார் கைது செய்தனர். அனைவரையும் மத்திய அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்து நாடு கடத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என போலீசார் கூறினர்.